திருவாசகம் சிவபுராணம். சிவபுராணத்தை இன்று பொருள் விளக்கம் பார்ப்போம். சிவாய திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. ஐந்து பஞ்சாட்சர எழுத்துக்களை கொண்ட நமச்சிவாயம் பஞ்சபூத சக்திகளாக அவரே இருக்கிறார். நமது உடலில் நீராக இரத்தமும், உடல் உஷ்ணமாக நெருப்பும், காற்றாக மூச்சும், இப்படி நமக்குள் சிவமே இருக்கிறார். சிவம் என்ற சொல்லில் சி என்ற எழுத்தில் உள்ள கொம்பை எடுத்துவிட்டால் அது சவம் என்ற சொல்லாக மாறுபடுகிறது. ஆகவே சிவம் இல்லையேல் எல்லா உயிர்களும் சவமாகிறது. சவம் என்ற பொருளின் அர்த்தம் பிணமாகும். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும் பொழுது உயிர்மெய் எழுத்து ஆகிறது. நமச்சிவாய என்ற திருநாமத்தில் இச் என்ற சொல் சேரும் பொழுது அது உயிர்மெய் எழுத்தாக ஆகிவிடுகிறது. நமச்சிவாய என்ற சொல்லில் கூட சிவம் உயிராயிருக்கிறார். நாதன் என்றால் தலைவன் என்ற பொருள். ஆக நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களுக்கும் தலைவனாகிய சிவன் திருவடி வாழ்க என்று ஆரம்பிக்கிறார். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கண் இமைக்கின்ற நொடி கூட என் நெஞ்சை விட்டு நீங்காதவன் திருவடி வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி என்னும் ஊராகிய திருப்பெருந்துறையில் தன்னை குருவாயிருந்து ஆட்கொண்டவர் குருமனிதன் திருவடி வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. எல்லா வேத ஆகமமாகவும் இருக்கின்ற இறைவன் என்னை சேர்த்து அணைத்து கொண்டவன் திருவடி வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இவ்வுலகில் ஓர் சிறிய அணுவில் இருந்து ஒன்றாகவும் பலவாகவும் பலவற்றாகவும் புல் பூண்டில் இருந்து ஜடமாகவும் உயிராகவும் எல்லா இடத்திலும் இருக்கின்றவன் இறைவன் திருவடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. மனிதனான நமக்கு வேகம் கோபம் அதிகம். எதை செய்தாலும் வேகமாக செய்துவிட வேண்டும் என்ற எண்ணம். வேகத்தையும் கோபத்தையும் அடக்கி தவம் செய்பவர் ஞானியாகிறார். ஆகையால் தனது வேகத்தை தடுத்தாட்கொண்ட வேந்தனாகிய அரசன் திருவடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. பல பிறப்புகளில் பாவ வினைகளால் திரும்ப திரும்ப பிறக்கும் பிறப்பை அறுக்கும் வீரக்கழல் அணிந்த திருவடி வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. சிவன் இல்லை என்று கூறுபவர்களிடம் இருந்தும் சற்று தொலைவில் இருந்து காப்பவனின் சிவந்த தாமரை போன்ற திருவடிகள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. இறைவனை கரம் கூப்பி வணங்கும் அடியார்களின் உள்ளத்தில் அரசனாக வாழும் திருவடி வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. நம் தலை பணிந்தால் ஆணவம் அறுபடுகிறது. ஆக தலை பணிந்து வணங்குபவர்களை சீரும் சிறப்புமாக ஓங்கி உயர்த்தி வாழ வைக்கும் திருவடி வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. ஈசன் திருவடி போற்றி, எந்தை தந்தை திருவடி போற்றி. தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. உலகையாளும் ஈசன் திருவடி போற்றி, சிவனது சிவந்த திருவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. அன்பு உடையவர்கள் உள்ளத்தில் இருக்கும் சிவன் திருவடி போற்றி. மும்மலம் இல்லாத நிமலன் திருவடி போற்றி. மும்மலம் என்றால் ஆணவம், கன்மம், மாயை. இது மூன்றும் இல்லாதவன் நிமலன். மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. மீண்டும் பிறக்க காரணமான மாயையை அறுக்கும் அரசன் திருவடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சிறப்புடைய திருப்பெருந்துறையில் உள்ள நம் தேவன் இறைவன் திருவடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. அறுசுவைகளும் நமக்கு திகட்டிவிடும். ஆனால் சிவன் திகட்டாத பேரின்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், சிவன் என்னுடைய சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, சிவனுடைய அருளாலே தான் சிவத்தை வணங்க முடிந்தது. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, இப்படி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை படித்தால் என்ன கிடைக்குமாம்? முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். பல பிறவிகளில் செய்த பாவ வினைகளில் இருந்து விடுபட்டேன். இதை சிவனைத் தவிர வேறு யாரால் சொல்ல முடியும்? கண் காட்டும் நுதலான் கண் காட்ட வந்தேதி. நெற்றிக்கண் உடைய சிவனின் கருணை பார்வை என் மேல் பட்டதினாலே எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர். நினைப்பதற்கு எட்டா இடத்தில் இருக்கும் சிவன். மனிதர்கள் யாவரும் துன்பம் வரும்பொழுது சிவ சிவ என்று கூறுவதில்லை. ஆனால் நான் எப்பொழுதும் சிவத்தை எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் சிவனே உன் கருணையினால். விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய், விண் மண் முழுவதும் ஒளிமயமாயிருக்கின்ற உன்னுடைய சீர்பெருமை எல்லை இல்லாதது. எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர். இன்னும் எண்ணி பார்க்க முடியாத இடத்திலும் உன்னுடைய சீர்பெருமை உடைய பெருமானே. பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். பொல்லாத வினைகளால் பிறந்து இருக்கிறேன். நான் உன்னை எப்படி புகழ முடியும்? எதுவும் ஒன்றுமே எனக்கு தெரியாதே பெருமானே. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்லாய் கல்லாய் மனிதராய் பேயாய் மரங்களாய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள். அதாவது புல்லாய் பூடாய் புழுவாய் மரங்களாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள்ள எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேனே எம்பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். இந்த உலகம் மெய்யென்று நம்பிக்கொண்டிருந்த நான் உண்மையான உன் பொன்னான திருவடிகள் கண்டு எனது வீடு எது என்று அறிந்து உன் திருவடி சேர்ந்தேனே. உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற சிவனே, மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் உண்மையானவனே, மும்மலம் இல்லாதவனே, ரிஷப வாகனத்தில் அருள்பவனே, வேதங்கள் ஆகியவனே. ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, வேதமானவனே ஐயா, நீ எனக்குள் நீ கூர்மையான வேல் போல ஆழமாகவும் அகன்றும் மிக நுண்ணியமாகவும் எனக்குள் இருக்கிறாய். அதாவது நமது பக்தி எப்படி இருக்க வேண்டுமாம்? கூர்மையான வேல் போல ஆழமாகவும் அகன்றும் மிக நுண்ணியமாகவும் இருக்க வேண்டுமாம். வெய்யாய் தனியாய் இயமானன் ஆம் விமலா, நீ வெண்மையானவன், வெப்பமானவன், குளிர்ச்சியானவன், இப்படி எல்லா இடத்திலும் இருப்பவன், மும்மலம் இல்லாதவனே. பொய்யாய் ஆயின எல்லாம் போயகல வந்தருளி. விமலா, நீ எனக்குள் வந்ததால் எல்லா மாயைகளும் போக வந்து அருள் செய்தாயே. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, உண்மையான மெய்ஞானமாகிய நீ எனக்குள் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் மெய்யான ஒளியானவனே. என் ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எனக்கு எந்த ஞானமும் இல்லை, ஆனால் நீ பேரின்பமாய் இருக்கிறாய் என்னே எம்பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, சிவத்தை அடைவதற்குரிய ஞானத்தை தரும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய். இறைவா, உன்னை யாரும் படைக்க முடியாது, ஆனால் உனக்கு நீ அனைத்து உலகும் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய், போக்குவாய், என்னை பூவிப்பாய் நின் தொழுமின். ஆகையால் நீ ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய், போக்குவாய், என்னை பூவிப்பாய். அடியார்களுக்குள் உனக்கு அடியார் சேவை செய்ய நீயே புகுத்தி விடுவாய். நாற்றத்தின் மேனியாய் சேயாய் நனியானேன். பூவில் வாசம் நிறைந்திருப்பது போல மறைந்திருந்தாய் எம்பெருமான். என்னுடைய மாற்றத்திற்கு காரணமாக என்னுள் மறைந்து இருப்பவனே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல கறந்த பாலில் இனிப்பு சுவை கலந்து இருப்பது போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று, சிறந்த அடியார் மனதுக்குள் தேனூறி நிற்கிறாய். பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நான் செய்தும் பாவ வல்வினைகளால் திரும்ப திரும்ப பிறக்கும் பிறப்பை அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த, ஐந்து நிறங்கள் உடையவனே கைலாய மலையில் பல நிறங்களில் காட்சி தருவது போல திருநல்லூரில் கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் நீ நாள் ஒன்றுக்கு ஐந்து நிறங்களாக மாறுபடுகிறாய். என்னே உம் பெருமான் அருள். மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. நீ மறைந்து இருக்கிறாய். வல்லமை கொண்ட பாவங்களை செய்த என்னை ஆட்கொண்டு விட்டாயே எம் சிவமே. மறைத்திட மூடிய மாய இருளை, என் சிவனை நெருங்க முடியாமல் இருக்கும் மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி பல முற்பிறவியில் செய்த அறம் பாவமாகியவை அவிழ்க்க முடியாத அரும் கயிற்றால் கட்டியிருக்கிறது. புறம் தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி. என்னுடைய உடலை பார்த்தால் மிகவும் அழகாக இருக்கிறது. ஆனால் உள் உடம்புக்குள் பார்த்தால் புழு அழுக்கு போர்த்திய உடலாய் இருக்கிறது. இவ்வுடல் இறந்தால் சிறிது நேரத்தில் அழுகி புழு அழுக்காக மாறிவிடும். மலம் சேரும் 9 வாயில் குடிலை, அதாவது 9 வாயில் குடில்கள், கண் 2, காது 2, மூக்கு துவாரங்கள் 2, வாய் 1, மலக்குழல் 2, இப்படி 9 வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய. எனது ஐம்புலன்களையும் நம்பியிருந்த நான் ஐம்புலன்களும் எனக்கு தீமை செய்கின்றன. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கைவிலங்கு போட்டது போல மனதுக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் எனக்குள் கலந்த அன்பானவனே, என்னால் உன்மேல் அன்பு செலுத்த முடியவில்லை. நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, என் அழுக்கு உடல் நலன் இல்லாதது. அப்படி இருந்தும் இந்த சிறியவனுக்காக வந்தாயே எம்பெருமானே. நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, இந்த பூமியில் நீயாகவே வந்து உனது திருப்பாதம் காட்டி அருள் செய்தாயே. நாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு, பல அடியார்களுக்குள் நான் ஒரு நாயைப் போல கடையவனாக கடைசியாக இருந்த என்னை அடியேனாக சேர்த்து கொண்டாயே, என்னே உன் பெருமை. அதாவது பெரியவர்கள் சொல்வார்கள், நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் உட்கார வைத்திருக்கிறாய் என்று. அப்படி பெருமான் சொல்றாரு, நான் நாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு, நான் அப்படி இருந்தேன், ஆனா என்ன கூட பெருமான் சேர்த்துக்கிட்டாரே, அவருடைய பெருமையை நான் என்னன்னு சொல்றது அப்படின்னு சொல்றாரு. தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, அப்படிப்பட்ட நீ என் மேல் வைக்கும் அன்பு தாயின் அன்பை விட சிறந்தது. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, எந்த மாசும் இல்லாத குழந்தையின் புன்னகை போல இருக்கும் மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே, இந்த உலகம் நீயே, நீ தேன் போன்ற அமுதமானவன். கைலாயம் என்னும் ஊரில் இருக்கும் சிவபுரன். பாசம் மாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, இந்த பூமியில் உள்ள பாச உறவுகளில் இருந்து பற்று அறுத்து என்னை அணைக்கும் மூத்தவனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, உன்மேல் வைத்த பாசம் என் நெஞ்சில் உள்ள தீமைகளையெல்லாம் கெடச் செய்தது. பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, கடல் போல் என்றும் மாறாத அன்பு கொன்ற பெரும் கருணை பேராரே, ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே, என்றும் என்மேல் உனக்கு அன்பு அதிகம், என்மேல் வைக்கும் அன்புக்கு அளவில்லாதது எம்பெருமானே. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, உன்னை நினைக்காத மனிதனுக்குள்ளும் அவன் உன்னை நினைக்கும் பொழுது ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, கல்லாக இருந்த என் மனதை நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றாயே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, இறைவா உனக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, ஆனால் நீ அடியார்களின் துன்பத்தை தனது துன்பமாக இருக்கிறாய், அடியார்களின் இன்பத்தை தனது இன்பமாக இருக்கிறாய். அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம், அன்பானவனே எங்கு பார்த்தாலும் எதிலும் நீயே தெரிகிறாய். சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, சுடர் ஒளியில் நீ இருக்கிறாய், துன் இருள் உள்ளேயும் நீதானே. நீ இல்லை என்றால் வேறு யார் அங்கே இருக்க முடியும் எம்பெருமானே? ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, இவ்வுலகில் முதலும் நீயே, அந்தம் நடுவாகி நீயே இருக்கிறாய். இன்னும் ஏதேனும் இருந்தாலும் அங்கும் நீயாகவே இருக்கிறாய். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல என்னை உன்பால் ஈர்த்து ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின், உன்னை அறியக்கூடிய மெய்ஞானத்தை அறிந்து கொண்டவர்கள் உள்ளத்தின் கருத்தில் நீ எப்படி இருக்கிறாய் என்றால், நோக்கரியா நோக்கே நுணுக்கரியா நுண் உணர்வே, உள்நோக்கி பார்த்தால் நீ நுண் உணர்வாயிருக்கிறாய். போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே. இறைவன் எங்கும் போவதில்லை, எங்கும் வருவதும் இல்லை, இன்னொன்றாக வருவதும் இல்லை. ஏனென்றால் எல்லா இடத்திலும் நீதானே இருக்கும் புண்ணியத்தின் பொருளே எம் சிவமே. காக்கும் எம் காவலனே காண்பரியா பேரொளியே. என்னை காக்கின்ற காவலன் நீ, கவசமாகவும் இருக்கிறாய். நீ காண முடியா பேரொளியாய் இருக்கும் இறைவன். ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற, ஆற்றின்ப வெள்ளம் பெருகுவது போல தந்தையாகவும் மற்ற எல்லா உறவுகளாகவும் நீயே இருக்கிறாய். தோற்றச் சுடர் ஒளியே, தோற்றச் சுடர் ஒளியே சொல்லாத நுண்ணுணர்வாய். உனது தோற்றம் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் இருக்கிறாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். எல்லா மாற்றமும் நீயே. இந்த உலகம் எத்தனை முறை மாறினாலும் அத்தனை முறை வெவ்வேறாக நீயே வருகிறாய். தோற்றனே தோற்றத் தெளிவே என் சிந்தனையுள், தெளிவே தெளிவின் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. நீர் ஊற்று ஊறுவது போல என்னுள் இருக்கும் அமுதனே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப, இந்த விகாரமான உடம்புக்குள் இருக்கும் எம்பெருமானே. ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று, என்னால் இந்த பூ உலகில் இருக்க முடியவில்லை ஐயா, என்னை காப்பவனே ஓ என்று அழுகிறாராம் இறைவனிடம் சேர வேண்டும் என்று. போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். இந்த சிவபுராணத்தை படிப்பவர்களை பலர் போற்றுவார்கள், புகழ்வார்கள். ஏனென்றால் சிவபுராணத்தை படித்தால் பொய்யெல்லாம் கெட்டு மெய்யாகி விடுவார். மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமோ. சிவனை பற்றி கொண்டிருந்தால் இன்னொரு வினையால் பிறவி வாராது. கள்ளப்புறக்குறும்பை கட்டளிக்க வல்லானே. கள்ளத்தனம் செய்யக்கூடிய உடம்பை கட்டளிக்க வல்லமை உடையவனே. நள் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. ஒவ்வொரு மனிதனின் நிலைகளும் வேறு வேறு. அதனால் அவரவர்க்கேற்ப அவரது உள்ளத்தில் இருந்து அவரை இயக்கி வருகிறார்.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, தில்லையில் நடராஜனாக கூத்து ஆடுபவனே, தென்பாண்டி மதுரையில் ஆளும் நாட்டு அரசனே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று துன்பம் தரக்கூடிய பிறவியை அறுப்பவனே, சொல்லற்கு அரியானே சொல்லி திருவடிக்கீழ் உன்னை பற்றி என்னால் சொல்ல முடியாது. ஏதோ என்னால் முடிந்த அளவிற்கு சொல்லி இருக்கிறேன் சிவனது திருவடிக்கீழ். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். சிவபுராணத்தை சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்து நாம் சொல்லும் பொழுது செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ். சிவன் அடியார்களுக்கு 16 செல்வங்களும் சிவமே. அதனால் சிவபுரம் என்னும் கைலாயத்தில் அனைவரும் சிவனது திருவடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து தேவர்களும் கணங்களும் சிவனை போற்றுவார். நாம் சிவனை பணிந்து போற்றி பெருமானது திருவடிக்கீழ் பேரானந்தமாய் இருப்போம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. சிவாய திருச்சிற்றம்பலம். அடியேனுக்கு தெரிந்த அளவிற்கு சிவபுராணத்தின் பொருள் விளக்கம் கொடுத்துள்ளேன். ஏதேனும் தவறிருந்தாலும் தயவு கூறி மன்னிக்கவும். சிவாய திருச்சிற்றம்பலம்.